Vellore மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் மிளகாய் பொடி தூவி கடத்தப்பட்ட 4 வயது குழந்தை மீட்கப்பட்டிருக்கிறது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் மிளகாய் பொடி தூவி கடத்தப்பட்ட 4 வயது குழந்தை மீட்கப்பட்டிருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் மிளகாய் பொடி தூவி கடத்தப்பட்ட 4 வயது குழந்தை மீட்கப்பட்டிருக்கிறது. அந்த CCTV காட்சிகளை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் பட்ட பகலில் மிளகாய் பொடி தூவி கடத்தப்பட்ட 4 வயது குழந்தையின் CCTV காட்சியை பார்த்தோம். தற்போது அந்த குழந்தையானது மீட்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பகுதியில் கடத்தப்பட்ட குழந்தை 2.5 மணி நேரத்தில் தனிப்படை போலீசார் மாதனூர் மேம்பாலம் அருகில் குழந்தையை மீட்டிருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சசிகுமார். சசி, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் காமாட்சியம்மன்பேட்டை பவள தெருவில் சாப்ட்வேர் இன்ஜினியர் வேலை செய்யும் வேலு என்பவர் தனது 4 வயது மகன் முகேஷ் உணவு இடைவேளைக்கு பள்ளியில் இருந்து அழைத்து வந்து வீட்டு வாசல் நின்ற போது அங்கு வந்த மர்ம நபர்கள் மிளகாய் பொடி வாரி முகத்தில் அடித்து தனது குழந்தையை கண்ணெதிரே காரில் கடத்தி சென்றுள்ளனர். கர்நாடக மாநில பதிவெண் கொண்ட அந்த வெள்ளை நிற சொகுசு காரில் கடத்தியதை கண்டு தந்தை வேணு பதறிப்போய் கூச்சலிட்டு நிலையில் மின்னல் வேகத்தில் கார் அங்கிருந்து சென்றுள்ளது. இதனால் பதற்றத்துடன் குடியாத்தம் நகர காவல் நிலையத்திற்கு தகவல் கொடுத்துள்ளார். உடனடியாக குடியாத்தம் நகர காவல்துறையினர் அனைத்து நிலையங்களுக்கும் தகவல் கொடுத்து உஷார்படுத்தி மாவட்ட மற்றும் மாநில எல்லையில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். குழந்தை காணாமல் போனது மதியம் 2:30 மணிக்கு SP தலைமையிலான 6 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. சற்று நேரத்துக்கு முன்பு குழந்தை மாதனூர் பகுதியில் பெங்களூர் சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் மேம்பாலத்திற்கு அருகே நின்று கொண்டிருந்திருக்கிறது. அதனை அறிந்த தனிப்படை காவல்துறையினால் மீட்கப்பட்டுள்ளனர். குழந்தை காணாமல் போனது 2 மணி நேரத்திற்கு துரிதமாக செயல்பட்டு காவல்துறையினர் மீட்டுள்ளனர். குழந்தை கடத்தி சென்றவர்கள் பிடிபடவில்லை என முதற்கட்ட தகவலாக வெளியாகியுள்ளது. குழந்தை கடத்தப்பட்ட 2 மணி நேரத்திற்கு மீட்டதுக்கு அனைத்து காவல்துறையினருக்கு அனைவரும் நன்றி தெரிவிக்கின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி சசிகுமார்.